திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும்.
அல்லேன் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் உடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் நாற்பத்தி ஒன்பது. தினந்தோறும் ஒரு ஒரு பாடலாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி நாற்பத்தி ஒன்பதாவது பாடலை பார்க்க போகிறோம். உங்களுக்கு நான் நாள் நாள் கிழமெல்லாம் பார்க்காதீங்கன்றேன். எப்பயுமே ரொம்ப பக்தி சிரத்தையாக இருக்கிறவங்க நாள் தேடி கிழமை தேடி விரதம் இருந்து அதனுடைய பலனை அனுபவிக்கணுன்னுட்டு விருப்பப்படுவாங்க. ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி சஷ்டி, இன்றைக்கி கிருத்திகை, இன்றைக்கி இந்த நட்சத்திரம், இன்றைக்கி பரணி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நட்சத்திரமும் தேடி நம்ம விரதம் இருக்கலாம். நம்ம ரொம்ப சீரியஸாக இருக்கிறவங்க குழந்தைக்கு என்ன பண்ணுவாங்க, உடனடியான மருத்துவம் பார்க்கணும். ஆகையினால் அந்த மாதிரி இருக்கிற நாம் நாலு கோல்லாம் பார்க்க வேண்டியதே இல்லை. தினந்தோறும் ரெண்டு மணி நேரம் மௌன விரதம் இருங்க. குறைஞ்சபட்சம். அதிகபட்சமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இருங்க. உங்களுடைய அந்த மனசில் அந்த வெறியோடு நீங்கள் இருந்தீங்கன்னா உடனடியான தீர்வு முருகப்பெருமானிடந்து உங்களுக்கு கிடைக்கும். இது நான் மனப்பூர்வமாக அனுபவித்தது, இன்னமும் அனுபவிச்சிட்ருக்கேன். அதை உங்களுக்கு அதனால தான் இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறேன். முருகப்பெருமானுடைய அன்பையும் கருணையும் நம்ம அடையணும்னா மௌன விரதம் இருங்க. கிருத்திகையில் மாவிளக்கு போடுங்க. தினந்தோறும் மௌன விரதம் இருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நாலு கிழமை தேடி இருங்க. செவ்வாய்க்கிழமையில் இருங்க, சஷ்டியில் இருங்க, கிருத்திகையில் இருங்க, பூசத்தில் இருங்க.
கிருத்திகை.
எல்லாமே அவருக்கு உகந்த நாள். இப்போ நாம் என்ன பண்ணோம், நம்ம தான் ஒன்றுமே பேலன்ஸே வச்சுலையே. ஆகையினால தினந்தோறும் மௌன விரதத்தை கடைப்பிடிங்க. கடைப்பிடிச்சு அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். அன்பும் ஆதரவும் அள்ளி கொடுங்க. தினந்தோறும் பாருங்கள், பார்த்து உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கெல்லாம் பார்க்க சொல்லி சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு மென்மேலும் ஊக்கம் மருந்து.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு நாற்பத்தொம்பதாவது பாடல்.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் நாற்பத்தி ஒன்பது.
கந்த
சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் சாரின் கதி அன்றி வேறு இலை காண் தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வம் எல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நெடு நெஞ்சமே.
தொண்டர் நீரில் பொறி என்று அறியாத நெடுஞ்செஞ்சமே.
சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் சாரின் கதி அன்றி வேறு இலைகான் தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வம் எல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நெடு நெஞ்சமே.
திருவேல் சாரின் கதி அன்றி வேறு இலைகான் தண்டு தாவடி போய் தேரில் எரியல் பரியல் செல்வம் எல்லாம் நீரில் கவி நெடுநெஞ்சமே.
இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். ஓ மனமே, சூரபன்மன் மீதும் கிரௌஞ்ச மலை மீதும் ஒளி வீசும் வேலை விடுத்து அருளிய திருமுருகப்பெருமானின் அடியார்களது திருக்கூட்டத்தை அடைவதை விட சிறந்த கதி வேறொன்றும் இல்லை
மீது மலை மீதும் ஒளி வீசும் வேலை கொடுத்த திருமுருகப் பெருமானின் அடியார்களது திருக்கூட்டத்தை அடைந்த சிறந்த கதி வேறு ஒன்றும் இல்லை என்பதை காண்பாயாக.
என்பதை காண்பாயாக.
படைகளுடன்
நம்மளுக்காகவும் அவர் சொல்லியிருக்காரு. திரு முருகப்பெருமானுடைய அடியார் கூட்டத்தை அடையிறதை தவிர நம்மளுக்கு வேறு கதி இல்லை அப்படின்னு சொல்லி அவ்வளோ அவரே அப்படி சொல்லியிருக்காருன்னா அப்போ நாம் எப்படி இருக்கணும் பாருங்க.
அடியார்கள் வேறு வழி
ம்
படைகளுடன் பிரயாணம் தேரின் மீது யானையின் மீது
படைகளுடன் பிரயாணம் செய்து தேரின் மீதும் யானையின் மீதும் குதிரையின் மீதும் ஏறி உலவுகின்ற அரசர்களுடைய செல்வம் முழுவதும் நீரின் மீதும் எழுதிய எழுத்துக்கு ஒப்பாகும் என்று நீ உணரவில்லையா?
ஏறி உலாவுகின்ற உலாவுகின்ற அரசன் நீரின் மீது எழுதிய எழுத்து ஒப்பாகும் என்று நீ உணரவில்லையா? நீண்ட கால பாவியாகிய மனமே.
நீண்டகால பாவியாகிய மனமே.
அரசர்களுடைய சொத்துக்கள்லாம் என்ன பண்ணும்? அவங்களுடைய எல்லாம் நீரின் மேலே எழுதின எழுத்துன்றார். அவங்களுடைய செல்வம் முழுதும் நீரின் மீது எழுதின எழுத்து எப்படி தெரியுமா? தெரியாது. அது மாதிரி தான் அவங்க சொத்து இன்றைக்கி வச்சுருப்பாங்க, நாளைக்கு வேத்து நாட்டுக்காரன் வந்து அடிச்சு பிடுங்கி போயிடுவான்.
போயிடும்.
தோக்க அடிச்சிட்டான்னா மொத்தத்தையும் வாரி போயிடுவான். அந்த மாதிரி நீரில் மேலே எழுத்து மாதிரி நிலையாது அது. ஆகையினால முருகப்பெருமானுடைய திருவடி தான் சிறந்தது.
என்று நீ உணரவில்லையே.
அதை விடாமல் ஓ மனமே பற்றுங்க அப்படின்னு சொல்லி அருமையாக கொடுத்துருக்காரு. சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் சாரின் கதி அன்றி வேறு இலை கான் தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வம் எல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நெடு நெஞ்சமே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.